அங்க வள்ளிட்டு பேசுற சூழ்நிலையில அங்க அண்ணன்மாரா வந்துறாங்க.
7 பேர் வர்றாங்க.
ஆமா ஆமா. வரதை பார்த்துட்டு முருகர் பார்த்துட்டு திடீர்னு அந்த காணத்துல வேக மரமா மாறிடுறாரு.
7 பேர் வந்து கட்டி போட்டு வச்சு தூக்கி போட்டு முதிப்பாங்கல்ல.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வேக மரமா மாறிடுறாரு.
வள்ளிட்டு வந்து கேட்குறாங்க.
ஆமா, வந்துட்டு 7 பேர் அண்ணன்மார் வந்து என்னடா நாம எத்தனை நாளும் வந்து பார்த்தோம் காணோம், விவசாயம் காணோம் அப்படின்னு சொல்லி இந்த காணத்தில் இப்படி ஒருத்தனை ஒரு பெரிய மரமா வேகமா இருக்கும்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்தா தம்பி எடுத்து அந்த வெட்டுறாருன்னாரு.
திணறதிக்கும் போது பார்த்தா காணும், பறந்து போது பார்த்தா காணும், இப்போ மட்டும் எப்படி வந்தது கேட்குறாங்க. கோலர் எடுத்து வெட்ட சொல்றாரு.
ஆமா, தம்பி கோலம் எடுத்து ஓங்கிட்டாப்ல. ஆனா வள்ளி வந்து அண்ணா நான் வேண்டாம் வேண்டாம் எனக்கு வெட்ட வேண்டாம். ஆனா வள்ளி தெரியுமில்ல, அது முருகன் தானே.
ஆமா ஆமா. அப்புறம் 2 பேரும் நான் திரும்பி பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல.
ஆமா ஆமா, அதனால அண்ணா வெட்ட வேண்டாம், நம்ம எதுக்கோ ஜோசியர் வர சொல்லி கேட்போம்.
ஏதோ பள்ளி சனம் கேட்குது, ஜோசியரை பார்த்துட்டு வெட்டிக்கலான்னு பாக்குறாங்க.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் செய்தார் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானோ நானே நன்னா நன்னம் தானானோ நானே நன்னாந்தையா.
நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானோ நானே நன்னம் நன்னம் தானானோ நானே நன்னம்.
அடே செய்த வள்ளி சொல்லும் சாயானத்தை பாங்குடனே சொல்லுகிறேன், பதறாதீர் வேடர்களே, நீங்க சிதறாதீர் அன்னர்களே.
நானே நன்னம் தானே நானே நன்னம் தானானோ நானே நன்னம் நன்னம் தானானோ நானே நன்னம்.
ஏ செய்த இம்மாரத்தை தானோமே இரு துண்ட வெட்டுவோம், எடுங்கள் அண்ணா கோடாரியே, இப்ப இம்மரத்தை துண்டு செய்வோம் தையா.
உச்சியில சொல்லும் பள்ளி உறக்கத்தான் சொல்லுகிறீர் வெட்டாதே என்ன நம்ம விவரி போஞ்சோசியரை.
ஏ செய்த வள்ளி சொல்லும் சாயானத்தை பாங்குடனே சொல்லுகிறீர், பதறாதீர் வேடர்களே, நீங்க சிதறாதீர் அன்னர்களே.
உச்சியில சொல்லும் பள்ளி இச்சி இச்சுன்னு சொல்லுகிறீர் என்னறிஞ்சி வாரும் அண்ணா நம்ம விவரி போஞ்சோசியரை.
ஏ செய்த தங்கை வள்ளி நாயகிக்கு வெங்கை மரம் வந்த செய்தி தெரியாதா தங்கையரே, நீ தெரிந்திருந்தால் சொல்லும் அம்மாதையா.
ஆமா, இந்த நல்ல வெங்கை மறந்து வடத்தில் வந்த செய்தி தெரியாதே என்ன நான் தெரிஞ்சிருந்தால் சொல்லுவேன்.
ஏ செய்த தங்கை வள்ளி நாயகிக்கு வெங்கை மரம் வந்த செய்தி தெரியாதே அன்னர்களே, நான் தெரிந்திருந்தால் சொல்வேன் அண்ணாதையா.
இந்த நல்ல வெங்கை மரம் இவ்விடத்தில் வந்த செய்தி நான் அறியே என்ன நீங்கள் வெட்டாதே என்ன.
ஏ செய்த பொற்கொடிய வள்ளி மாறே தாதியர விரியாதே வதனம் மாதினையாக்க நாங்கள் போய் வாரோ ஊருக்கம்மா.
இந்த நல்ல வேங்கை மரம் நங்கை வள்ளி நாயகி நல்ல நிழல் தாரும் அண்ணா. நீங்கள் வெட்டாதே அண்ணா.
அடுத்த வாரம் வாரம் அம்மா அறுவடையும் செய்வதற்கு அஞ்சாதே அண்ணர்களே, நாங்கள் அழைத்து போவோம் என்கிற பேரையா.
ஒயிலாட்டம்.
ஒயிலாட்டம்.